இப்போது நான் கிட்டத்தட்ட முடித்து விட்டேன். பாருங்கள், எனக்கு சாக்லேட் வேண்டும். உங்களின் பரிந்துரைகளை எதிர்பார்க்கிறேன்.
பிரச்சனை இல்லை, சாக்லேட் இருந்து தொடங்கலாம். இது ஆச்சரியமாக சுவையாக இருக்க வேண்டும். இதை துண்டுகளாக உடைத்து கிண்ணத்தில் போடலாம். அடுத்து நான் ஹீட்டிங் ஃபேட்டை எடுக்கிறேன். நல்லது. நாம் சாக்லேட்டை உருக வைத்து திரவமாக்குவோம். அது போதும். இப்போது அதை ஆவியில் ஊற்றுவோம். Big priority chocolate பண்ணை fry. சொன்ன சீரா செருகு அப்படியோ. மற்றும் அதை வெளியே எடுக்கும் நேரம் வந்துவிடுச்சு. ஓ, இது அற்புதமாக தோணுகிறது.
பாட்டி, உங்களுக்கு என்ன தோணுகிறது? ஓ, அது சரி. எனக்கும் சாக்லேட் மற்றும் ஸ்ட்ராபெரிகள் இருக்கின்றன. நான் ஸ்ட்ராபெரிகள் மற்றும் சாக்லேட் செய்கிறேன்.
இது ரொம்ப ஊட்டச்சத்து.
அப்பொழுது நான் கருப்பு மனைய வெள்ளை சாக்லேட் ஸ்ட்ராபெரிகளை பண்ண போறேன். ஹா, அவற்றை அலங்கரிக்கவும் இல்லையா? அதுக்கு சிறிய இதயங்களை வையுங்க. ரொம்ப அழகானவ. இப்போது அனைத்து ஸ்ட்ராபெரிகளை ஒரு கூடத்தில் வைத்து பரிமாற தயாராக உள்ளது.
ஆமா, ఈరోజు வெள்ள போறல என்பது சிந்திக்ஸா எம் அண்டு எம் சம்படுத்துறேன். நீங்க ஜாரை திறந்து மிட்டாய்களை சாக்லேட் கரடி வார்ப்பில் ஊற்றுகிறோம். ஆஹா, டியர் பொறுத்துக்கு பீச்சில் சாக்லேட்டால் மூடுறோம். சீஸ் சாக்லேட் செறிவுட்டு. நான் என்ன செய்யணும்? ஆஹா பாட்டி, இது நுடலாதானா? எனக்கு இதுதான் வேண்டும். ஆன் the ஸ்கானட்ல நூடெல்லாவை ஓற்றவும். இப்பொழுது அதை கிண்ணத்தின் மேல் பரப்பவும். ஓ, இதுவும் அற்புதமாக இருக்கும். இதையது சிட்டாக கையும் கொண்டு செய்யவும். அற்புதம். எப்படிதான் நினைக்கிறீர்கள்?
ரோசா இதை நிச்சயம் பாராட்டுவார். தூண்டி பாருங்கள் சீஷ வகையில சிறிய சகோதரியே. மோசமில்லை. மனமே நல்வாழ்வு ரோஸ்.
வாவ், நீ எனக்காக நண்பா கொடுத்த. நான் முதலில் சாக்லேட்டே பார்க்கணும்.
உள்ளே ஏதாவது இருக்கும் என உறுதியாக உள்ளது. பார்ப்போம்.
ம் ஓ, உள்ளே எம் அண்ட் எம்ஸ் இருக்கிறது. அது அருமை. அவை என் பிரியமான இனிப்பு. அவற்றை சாப்பிடுவோம்.
வாவ், ஆம், அவை மிகவும் சுவையாக உள்ளன. இப்போது சுண்டைக்காய்களை முயற்சிப்போம். அவையும் சுவையாக தெரிகின்றன.
அவ்வளவு ருசியாக இருக்கு. இங்கு சொட்டு தொட்டியாக நிறைய இருக்கு.
ம், இவை வெவ்வேறு நிறங்களில் இருக்கின்றன. வெள்ளை மற்றும் கருப்பு சாக்லேட். ஊ, இதில் பருப்புகள் இருக்கின்றன. மற்றும் இதை குறித்து என்ன கூறுவது? அழகிய சிறிய இருதயங்கள் உள்ளவை. மிகவும் சுவையாக இருக்கின்றன. சரி, கடைசியானால் முக்கியமல்லாதது. ஓ, இந்த பந்தை பாருங்கள். சாக்லேட்டிலிருந்து செய்யப்பட்டுள்ளது. ஓ, உள்ளே ஏதோ வெடித்தது. நான் அதை சாப்பிட விரும்பவில்லை.
வெற்றி கரடிக்கு செல்லும்.
கண்டிப்பாக. யார் சந்தேகித்தார்கள்? பாத்தீங்களா, என்னிடம் உள்ளது. இப்போது எனக்கு ஜெல்லி வேண்டும்.
ஆரம்பிச்சுல நான் போறேன். என்ன ரோஸ்ட்க்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நான் உபச்சுவேன். ஒரு ஆரஞ்சுல தொடங்கலாமா? இது மூலம் நிறைந்துள்ள வைட்டமின்கள் கிடைக்கும். இதை ரெண்டு பாதியா வெட்டுவோம்.
சிறப்பு. பின்னர் ஒரு கரண்டி எடுத்து தோலை நீக்குங்கள். அப்படித்தான். கொட்டையை பக்கமாக வைக்க வேண்டாம் மற்றும் மற்றொரு பாதியை நீர் கண்ணாடியில் பிழியுங்கள். அதே போல செய்யுங்கள். மற்றும் ப்ளூபெர்ரி.
Depree not worry juicy orange try to water. Be I do wish I'm down just berry bats.
பாருங்க சார், உங்க கருத்து என்ன? ஓ, அது என்ன சாதனம்? ஓ, இப்படியே எனக்கு பயமுறுத்தாதே. ஹூ, இவை பின்பலில் இருந்து பலாஸ்களை எடுக்க சிறப்பு டாங்குகள் தான்.
ஒரு சைஸ் நீர சிலிண்டர் எடுத்து அதை கையில் செலுத்துகிறோம். அப்பின் டாவல் நீங்கள் என்று மாறி மாறி செய்ய முடிகிறது. இது எனக்கு இனிமேல் கையுறைகள் தேவையில்லை. ஆஹா, எனக்கு வாளி தேவைப்படும். ஏனெனில் அதற்கு என்ன செய்தும் அதை உடைக்கப் போகிறேன். அதை அப்படியே அடிக்கலாம். அருமை. வாவ், அது உண்மையில் கடினமாக உள்ளது. ஆனால் இப்போது எனக்கு அழகான ஜெல்லி உள்ளது. ஆஹா, என்னால் முடிந்துவிட்டது. அதை பாருங்கள், மிக அழகாக இருக்கிறது. ஆ, படிகங்கள். ஆமாம், உண்மையானவைகளைப் போல தோன்றுகிறது. ஹா, பாட்டி, உன்னிடம் என்ன ஜெல்லி இருக்கிறது? அது மோசமாக இருக்கிறது. நான் அதை பிடிக்க மாட்டேன். இது என்ன பாட்டி? இது உங்கதேன்னு நினைக்கிறேன்.
போ, உன்னை பார்க்க விரும்பல. நான் ஜெல்லி கரடிகளுடன் கொஞ்சம் ரசிக்கிறேன். ஓம்.
ஆனால் உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது.
ஜம்மிபார்களை அப்படியே வரிசையாக அமைப்போம். ஆஹா, அவை எவ்வளவு அழகாக இருக்கின்றன. ஆனால் நான் செயல்முறையை வேகமாக செய்ய வேண்டும். அவற்றை அனைத்தையும் ஒரே நேரத்தில் கழுவி விடுவோம். உர்
வாவ், இது வேலை செய்து. அருமை. இந்த கமிஃபியர் கோபுரம் எனக்கு பிடிக்கிறது.
இதற்கு முன் யாரும் இதை செய்ததே இல்லை. இப்போது கொஞ்சம் கம்மி வரும் மேலே சேர்ப்போம். பாட்டி, இத பாருங்கள். பார்க்கிறீங்களா? ஹோம்.
ஓ, இது உண்மை ரொம்ப நல்லது. அசீசம் ரோஸ்க்கு நம்முடைய ஜெல்லியை காண்பிப்போம்.
அரே, இதையெல்லாம் எனக்காக தான் செய்தீர்களா? ஒவ்வொரு ஜெல்லியும் மிகவும் புதுமைகளாக இருக்கு. இதிலிருந்து ஆரம்பிக்க விரும்புகிறேன். இவை உண்மையான சதுக்கங்களுக்கு போன்றவை. இவை மிகவும் அழகாக உள்ளன.
வா, அதை முயற்சி செய்ய ஆசைப்படுகிறேன். உம், இது ருசியாக இருக்கிறது. எனக்கு வேற ஏதாவது வேண்டும். இப்போது இந்த சூப்பர் குல் ஆரஞ்சுகள் முயற்சி பண்ணவா? இவை நிறமுள்ளவை, மிகுந்த சுவாரஸ்யம். ஹூம்.
நீல நிறம் கொண்டது மிகவும் சுவையாக இருக்கிறது.
எனக்கு பிடித்திருந்தது. இப்போது மிக சிறந்த பகுதியாகிய கம்மி பார் கேக் நேரம். ம், சுவையாக இருக்கிறது. அதை அனுபவிக்க காத்திருக்க முடியவில்லை. இது மிகவும் சுவையாக உள்ளது. எனக்கு கம்மி பார்கள் மிகவும் பிடிக்கும். சரி, ஈவ்லின் ஜெயித்தாள். யாஹூ! சமையல் நிகழ்ச்சியில் எனது முதல் வெற்றி.
இப்போது எனக்கு சில குக்கீகள் செய்யுங்கள். குக்கீகள்? ஆனால் எனக்கு தெரியாதே எப்படி. பாட்டி, எழுந்திரு, நீ எனக்கு உதவ வேண்டும்.
அது என்ன குக்கீஸா? சரி, நான் சோறு செய்யவா? சமையல்காரர், உங்களுக்கு ஏன் இவ்வளவு தேவை?
நான் வண்ணமயமான குக்கீஸ்களை செய்ய விரும்புகிறேன். அதற்காக எனக்கு வண்ணமயமான மாவு வேண்டும். நம்முடைய சொடுக்கவும் மாவின் சிவபாரமான ஒன்றை ஒரு மெல்லிய படலமாக உருட்டுவோம். மா அவபரிகளின் ஒவ்வொன்றும் அவ்வாறே உருட்ட வேண்டும். பிறகு குக்கீஸ்களை உருவாக்க சுற்றுச் சக்கரத்தை பயன்படுத்துங்கள்.
Perfect. Somebody's not much easy cooking on those tricks. How come chocolate உள்ள குக்கி பிடிக்கும்? One phrase.
சிறந்ததே. சரி பாட்டி, நீ என்ன நினைக்கிறாய்? ஆ,
அது மோசமில்லை. பவுடவாஸ்ட். தவா அனாச்சி பழ வளையங்கள் வேண்டும். ஒரு அனாச்சி பழ வளையத்தை ஒரு குக்கியில் வைத்து அதன் மீது கொஞ்சம் ஜாம் வைக்கவும். அதை ஆவியில் வைக்கப் போகிறேன். ஒரு சில நிமிடங்களில் அது தயாராகிவிடும். டைமரை அமைக்கவும். அப்படியே இப்ப அதை வெளியே எடுக்கலாம்.
ஓ, நான் ஒரு ஓரியோ பாக்கெட்டை திறக்க முடியவில்லை. பாட்டி, எழுந்திர, எனக்கு உன் உதவி தேவா. அவளை எழுப்ப முடியாது. வாரீர்.
ஆஹா, நான் என்ன செய்ய வேண்டும்? பாக்கெட் திறக்க முடியவில்லை.
ஆஹா, இது திறக்கப்பட்டுள்ளது. அருமை. எனக்கு இப்போது குக்கீஸ் இருக்கின்றன.
நன்றாக, அவற்றை திறப்போம். நான் ஓரியோவில் பெரிதாக ஒரு அடுக்கு பூச்சி செய்ய வேண்டும். அதுவே மிகவும் சுவையான பகுதி. அதற்கு மேலே இன்னொரு பிஸ்கட்டை வைத்து முடித்து விடுங்கள். பாட்டி, பாருங்கள், பாருங்கள். ஏ, அவள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்.
உள்ளுறையை சேர்க்கவும். மற்றொரு குறுக்கையால் மூடவும். வலா, நமக்கு குக்கி சாண்ட்விச் உள்ளது.
சரியானது. ஓ, அப்போது அந்த சத்தம் என்ன? என்ன? யார்? ஆ, ஓ
ஓ, இது என் அலாரம் கிளாக். பிஸ்கட்ஸ் யார்? பாப்போம். ஓ, அவ ரொம்ப சுவையா இருக்கின்ற. அவற்றை பிளேட்ல வைப்போம்.
அவா ருசிங்கள் ஹண்ட்ரட் நன்றி. ஹா இப்போ அவுட்டர் ரோஸ் ருசிக்கான ஃபனும்.
பொன் அப்பட்டி பிரியமானவளே, வாவ், இதையெல்லாம் எனக்காகவே செஞ்சிட்டியா? நான் மகிழ்ந்துட்டேன். இந்த பெரிய ஓரியோவோட தொடங்க விரும்புறேன். அதை முயற்சிப்போம்.
உள்ளே உள்ளது ருசிகரமாக உள்ளது. நான் இன்னும் விரும்புகிறேன்.
ஓ, சரி, கலைந்த நிறமுள்ள குக்கிகளை பிழைத்து பார்க்கலாம். அவை மிகவும் வண்ணமயமாக இருக்கின்றன. அவற்றை ருசிக்கலாம்.
ம், இவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. ஆஹா, எவ்வளவு அழகு! இவர்களும் என் பாட்டி செய்த கூக்கிகள். இவை ருசித்து பார்ப்போம்.
ஓ, இதோ ஒரு அனாசி. பாட்டி, நீங்கள் மிகவும் சிறப்பாக செய்தீர்கள். இது மிகவும் சுவையானது. வெற்றி உங்களுக்கே.
ஆமா, நானும் சமைக்க முடியும். குக்கீஸ் செய்யல எனக்கு போட்டியாளர்கள் கிடையாது.
எங்கள் வீடியோ பிடிச்சதா? அப்படியானால் அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். பிறகு சந்திப்போம்.